Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள அலகு பயிற்சி 1, இது வந்து பேஜ் நம்பர் 34 இருக்குது. இந்த அலகு பயிற்சி 1 உள்ள பயிற்சி கணக்கு 9 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 9 ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். சார்பு f மற்றும் g ஆகியவை f of x is equal to 6x plus 8, g of x is equal to x minus 2 divided by 3 எனில் என்னெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? G of g g of 1/2 இன் மதிப்பை காண்க. G g of 1/2 இன் மதிப்பை காண்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து g g of f of x அதை வந்து எளிய வடிவில் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இது மட்டும் தான் கண்டுபிடிக்கணும், இதுவும் இதுவும் மட்டும் தான் கண்டுபிடிக்கணும். சரியா? ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல. ஸோ அதே மெத்தட் தான். ஸோ சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஜி, ஜி சேர்ப்பு எஃப். ஸோ அதுதான் இப்படி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சரியா? கொஞ்சம் மாற்றி கொடுத்தாலும் நீங்கள் வந்து அப்படி இது வேறு எதுவோ வேறு கணக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது. கொஞ்சம் சின்ன மாற்றத்தில் கொடுத்தாலும் அது இது சம்மந்தமாக உள்ளதை நீங்கள் ரிலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கூடிய f of x g of x எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கக்கூடிய அந்த g g of 1/2 is equal to, அப்போ ஜி ஜி ஆஃப் 1/2னா எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? 1/2 இருக்குது. G of x எடுத்துக்கோங்க. ஜி ஆஃப் எக்ஸ் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே 1/2 இருக்குது. சப்போ உங்கள் g of x is equal to x minus 2 divide by 3. இப்போ g of 1/2 is equal to இங்கேயும் 1/2 போடணும். எக்ஸ் இருக்கிற இடத்துல 1/2 minus 2 divide by 3, 1/2 minus 2 divide by 3. So இப்போ g of 1/2 minus 2 divide by 3 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்போ இதுவும் ஜி ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் தான் இருக்குது. சரியா? அதுக்கு முன்னாடி இதை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கிடுவோம். இப்போ 1/2, இப்போ இந்த 2வை காமனாக எடுப்போமா? 2வை காமனாக எடுத்துட்டிங்கன்னா இங்கே 1, இங்கே வந்து 2 இல்லை, அதனால் கீழே வந்து 2 இல்லை, அதனால் ரெண்டால் பெருக்கி ரெண்டால் வகுத்துக்கோங்க. இந்த ரெண்டை வந்து காமனாக நம்ம இங்கே எடுக்கிறதுல எடுத்திருப்போம். மேலே உள்ள ரெண்டை வந்து இது கூட பெருக்கி எழுதணும். சரியா? 2 4. அப்போ 1 minus 4 divided by 2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் டிவைடட் பை 3, கீழே உள்ள 3. அப்போ ஜி ஆஃப் இப்படி கிடைக்கும். So g of 1 minus 4 minus 3 divided by 2 divided by 3. சரியா? இப்போ g of minus 3 divided by 2, இந்த 3யை வந்து வகுத்தில் இருக்கிறத இந்த வகுத்துலையும் கீழே எப்படி எடுத்து எழுதிக்கணுமா? ஒரே வகுத்தில் எழுதிக்கணும், சரியா? -3 divided by 2 into 3. அப்படியே இந்த 2 வந்து நான் கீழே எடுத்து எழுதியிருக்கேன், அவ்வளோதான். -3 divided by 2 into 3. So இப்போ g of -3 divided by 2 into 3, g of -3 divided by 2 3 6. So இப்போ 1 3 3 2 3 6. இப்படி கட் பண்ணி எழுதிக்கலாமா? இப்போ g of -1 by 2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல g of x ஃபார்மெட்டில் இருக்குது. இப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? -1 by 2 இருக்குதா? ஸோ இப்போ g of x அதில் வந்து நம்ம எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே -2 இருக்கிறதுனால இந்த இடத்துல -2 போட்டு அடுத்து கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ g of x is equal to x minus 2 divide by 3, g of -1 by 2 is equal to -1 by 2 minus 2 divide by 3. சரி, அப்போ -1 by 2 minus 2 divide by 3 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். இது ஃபுல்லாத்துக்கு எழுதியிருக்கும். இப்போ இதை சால்வ் பண்ணணும், அவ்வளோதான். ரெண்டு காமனாக எடுத்திங்கன்னா இதில் வந்து கீழே டிவிஷனில் ரெண்டு இல்லை, அதனால் ரெண்டால் பெருக்கி ரெண்டால் பெருக்கி ரெண்டால் வகுக்கணும். அப்போ அதனோட மதிப்பு மாறாது. இந்த ரெண்டு வந்து காமனாக எடுத்துருக்குள்ளே இருக்குது. மேலே உள்ள ரெண்டை வந்து இது கூட பெருக்கி எழுதணும். இது ரெண்டு 4. அப்போ -1 minus 4 அப்படின்னு சொல்லிட்டு வரும், டிவைடட் பை 2. அதுக்கப்புறம் கீழே உள்ள 3 divided by 3. -1 minus 4 -5 by 2 divided by 3. இந்த 2 அப்படி கீழே எடுத்துருவோமா? இப்போ -5 டிவைடட் பை 2 into 3 அப்படின்னு சொல்லிட்டு வரும். 2 into 3 -5 divide by 2 3 6. அப்போ g of 1 by 2 is equal to answer என்ன வந்திருக்கு? -5 by 6. சரியா? இதான் இதுக்குள்ள ஆன்சர். இப்படி தான் கண்டுபிடிக்கணும். நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் எழுதும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எழுதணும். சரியா? அந்த ஜி ஆஃப் எக்ஸில் நீங்கள் வந்து 1 by 2 first போடும்போதும், அதுக்கப்புறம் ஆன்சர் கண்டுபிடிச்சி இங்கே g of -2 -1 by 2ன்னு இருக்கலாம், அதை அந்த -1 by 2 போடும்போதும் ரொம்ப கவனமாக போட்டு அதுக்குள்ளது ஆன்சரை வந்து கரெக்டாக சால்வ் பண்ணி ஆன்சர் கொண்டு வரணும். சரியா? ஸோ ஆன்சர் வந்து ஃபைனலாக 1 -5 by 6. இதான் அந்த அதுக்குள்ள ஆன்சர். ஸோ ஃபஸ்ட்டுக்குள்ளே ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து ரெண்டாவதுக்குள்ளே ஆன்சர் கண்டுபிடிப்போமா? G of f of x. G of f of x is equal to g f of x என்ன? F of x வந்து 6x plus 8. F of x வந்து 6x plus 8. So அப்படியே f of x இருக்கக்கூடிய இடத்துல போட்டுக்கோங்க. இப்போ இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? ஜி ஆஃப் எக்ஸ் ஃபார்மேட்டில் இருக்குதா? எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன வந்திருக்கு? 6x plus 8 இருக்குது.
சரியா? ஸோ அப்போ g of x என்ன? G of x வந்து x minus 2 divide by 3. So இப்போ இந்த x இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு வந்து 6x plus 8 இருக்கிறதுனால இங்கேயும் இந்த x இருக்கிற இடத்துல 6x g of 6x plus 8 is equal to 6x plus 8 minus 2 divide by 3 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். ப்ராக்கெட்டில் எழுதிக்கோங்க x மதிப்பு போடும்போது. அதுக்கப்புறம் அதில் ப்ளஸ் சைனா மைனஸ் சைனான்னு பார்த்து நம்ம வந்து சில இடங்களில் வந்து அந்த சைனை வந்து பெருக்கி எழுத வேண்டியிருக்கும். சரியா? இப்போ இப்படி இருக்குது. ப்ராக்கெட் நீக்கி எழுதுனீங்கன்னா 6x plus 8 minus 2 divide by 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். 6x 8லேருந்து 2 கழிச்சிங்கன்னா 6 ப்ளஸ் 6 டிவைட் பை 3. ஸோ 6 காமனாக எடுத்திங்கன்னா இதில் வந்து எக்ஸு, இதில் வந்து ரிமைனிங் 1 இருக்கும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் 1 இருக்கும் டிவைட் பை 3. இப்போ 1 3 3 2 3 6. ஸோ இப்போ 2 x 2 into x plus 1. So அப்போ g of f of x is equal to 2 into x plus 1 அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைக்கும். சரியா? ஸோ இப்போ இதுக்குள்ள ஆன்சர் வந்து 2 into x plus 1. So இப்படி தான் வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ g of f of x, so இதுக்குள்ள ஆன்சர் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதோட பயிற்சி கணக்கு 9 வந்து முடியுது. Thank you.